எவ்ரி ரிலேஷன்ஷிப் வில் ஃபேஸ் அ லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் ஆஃப்டர் மெனி இயர்ஸ் அது ஏன் தெரியுமா பிகாஸ் யூ போத் ஆஃப் தெம் திங்க்ஸ் தேட் ப்ரிட்டி மச் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர்த்தை பற்றியும் நிறைய தெரிஞ்சு போச்சு அந்த ஒரு மிஸ்ட்ரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓ மை காட் அப்போ சம்டைம்ஸ் கூட ஃபீல் ஆகும் வி டூ நாட் ஹாவ் தட் ஸ்பாக் எனிமோர் ஆர் தட் கைன் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இன் யூர் ஸ்டமக் அப்படி கிடையாதுங்க ரிலேஷன்ஷிப்ஸ் ஆர் நாட் லைக் தட் அண்ட் லவ் இஸ் ஜஸ்ட் அ ஃபீலிங் இட் இஸ் ஒரு கமிட்மெண்ட் To each of you, to e your partner, and to you to choose the same partner each day. ஃபிசிக்கலி அண்ட் இமோஷ்னலி எந்த ஆனும் ஃபைட் பண்ணாமல் இருக்காங்களா அதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாலையும் மூவிஸ்லேயும் தான் அந்த கப்புள்ஸ் வந்து ஃபைட் பண்ணாமே இருப்பாங்க யூ நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் தேட் யூ போத் ஆர் டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ் கம்மிங் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்ஸு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அப்ரிங்கிங் ஸோ உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்பன்சீஸ் அண்ட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இஸ் ஜென்ரலி பவுண்ட் டு ஹேப்பன் அந்த டைம் வந்து யூ ஜஸ்ட் கெநாட் ஜஸ்ட் ஸ்டாப் திஸ் ரிலேஷன்ஷிப் அண்ட் ஸ்டார்ட் கோயிங் to look outside. That's not how relationships work. Oh, spark poi It's not how it works. Relationships are difficult and relationships are definitely, definitely not easy. But தே ஆர் டிஃபிகல்ட் எட் வெரி பியூட்டிஃபுல் அது வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கிறது யூ கே நாட் ஜஸ்ட் கீப் சப்ரஸிங் யுவர் இமோஷன்ஸ் அது என்ன ஆகுனா நாட் அட்ரெஸிங் யுவர் ப்ராப்ளம்ஸ் அட் த ரைட் டைம் என்ன ஆகும்னா இட் இஸ் பவுண்ட் டு ஹேவ் அ லாட் ஆஃப் ஃபிசிக்கல் இம்பேக்ட் அது இம்பேக்ட் சாரி அது என்னென்னா இட் இல் கிவ் யூ ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி மூட் டிஸ்டர்பன்சஸ் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ் அண்ட் ஆல்சோ நீங்க வந்து நிறைய பேர் ரிசர்ச் நான் சொல்லலை ரிசர்ச் சொல்லியிருக்க ஈவன் பிளட் ப்ரெஷர் ரேஞ்சஸ் கூட ஸ்பைக் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த ஓவர்வெல்ம் ஆகும்போது உங்களுடைய இமோஷன்ஸ் வந்து யூ கேன் டாக் இட் அவுட் யுவர் பார்ட்னர் ஓகே உங்க பார்ட்னர் கூட பேச முடியல ஐம் நாட் டு கம்ஃபர்டபுள் யூ கேன் சூஸ் அ ஃப்ரெண்ட் பட் இன்னைக்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய விஷயம் பேச முடியாது பிகாஸ் எவ்ரி திங் இஸ் ஸோ ஜட்மெண்டல் யூ கேன் நாட் ஜஸ்ட் டேக் எனிபடி ஃபார் கிராண்டட் அண்ட் யூ டு நாட் வாண்ட் டு பி இன் தட் லூப் இல்லையா சோ நான் வந்து ட்ரைடன் அண்ட் டெஸ்டட் மெத்தட்

That you will have a kind of clarity, and uh, my dear uh, people, that's how relationship works. And when your relationship is in all time low, just understand that you are just a basic human being, you are bound to make you and your partner are bound to make some differences. But in the end, on the love and the affection and that unconditional love. அந்த எல்லாமே உங்களுக்கு வேணும் ஸோ அது நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தா தானே அவங்களுக்கு அந்த லவ் அவங்களும் திருப்பி ரெசிப்ரோக்கியேட் பண்ணுவாங்க ஸோ ஹாப்பி லவ் டு யூ அண்ட் யோஸ் ஃப்ரம் மீ அண்ட் மைண்ட்